ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா ஒரு பாதையை காமிக்கிறான்னு பார்க்குறீங்களா? இந்த பாதை வழியாக தாங்க எங்கள் வீட்டுக்கு போகணும். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, என் பையனை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேங்க. எங்கள் வீடு வந்துட்டு மெயின் ரோட்டில் இல்லைங்க, சரிங்களா? உள்ளே தான் இருக்குது. நான் எப்போதும் ஈவினிங் போயிட்டு அவனை வேன் வரும், அவனை அழைச்சிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எங்கள் ஊர் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். வியூஸ் நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? மழை வர போலேயே இருக்குது. ஆனால் மழை மட்டும் வரமாட்டேது ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துகிட்ருக்குது. பாருங்கள், அங்கே வண்டி தெரியுதுங்களா? அவனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அவனை வண்டியில் அழைச்சிட்டு போய், நடந்தும் அழைச்சிட்டு போவேன், வண்டியிலையும் அழைச்சிட்டு போவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோ பார்த்தீங்களா, ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? அந்த மலை ஓரமாக தான் எங்கள் வீடு இருக்குது. இங்கேருந்து வந்துட்டு ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னா வந்து 18 கிலோமீட்டர் ஃப்ரெண்ட்ஸ். 18 கிலோமீட்டர் டெய்லி வந்துட்டு வண்டியில் போயிட்டு வர முடியாது. அதனால் வந்து அவனை வேனில் சேர்த்து விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். காலைல 8 மணிக்கு வரும், ஈவினிங் வந்து 5 மணிக்கு வேன் வந்துடும். நான் போய் அவனை அழைச்சிட்டு வரணும். இது எல்லாமே வந்து மாட்டுக்கான சோளம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அந்த மலை தெரியுதுங்களா? அந்த மலை ஓரமாக தான் எங்கள் வீடு இருக்குது. பாருங்கள், எப்படி பச்சை பசேல்னு இருக்கா. இந்த சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீங்களா? எந்த ஒரு பொல்யூஷன் இல்லாமல் வந்துட்டு நாங்கள் வாழ்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்துட்டு உங்களுக்கெல்லாம் வந்து இது பிடிக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அமைதியாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருப்போம். நம்ம வேலையை நம்ம செஞ்சுட்டு அமைதியாக இருக்கலாம். பாருங்கள், இந்த ரூட் வழியாக தான் அந்த வேன் போகும். ஒரு 4-5 வேன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் இங்கே நின்று பார்த்துட்டு இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சம்டைம்ஸ் 4:45க்கு வந்துடும், சில நேரம் 5 மணிக்கு வரும், இல்லை 4:35க்கு வரும். அதனால் 4:30க்கே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு எப்போ வருவான்னு வேன் வருதான்னு பார்த்துட்டே இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் வருதான்ட்டு. தூரத்தில் வர்றப்போல தெரியுது, பார்க்கலாம். இந்த பாருங்கள் வருதுங்களா? எங்கள் தக்ஷா வேன் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். வந்தோடனே ஜாலியாக ஃபோனோட விளையாடுறது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய லைஃப் போயிட்டுருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.